Hi friends, welcome to Vishali's Little World. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டிஃபன் பாக்ஸ் ரெசிபி தான் செய்ய போகிறோம். ஸ்கூல் டேஸில் லேட்டாக எழுந்திச்சிட்டிங்களா? அப்போ காலைல எழுந்துச்சி என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்கீங்களா? அப்போ இந்த ரைஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதில் நான் அளவெல்லாம் ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கான அளவு தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க, எத்தனை பேருக்கு தேவையோ அத்தனை பேருக்கு. அந்த கப்பில் தான் நான் அரிசி எடுத்திருக்கேன். இதில் முக்கால் கப்பு அரிசி எடுத்திருக்கேன். டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு ரைஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் ஜீரக சம்பா இல்லை பாஸ்மதி ரைஸ் எதில் வேணாலும் செய்யலாம், சூப்பராக இருக்கும். அரிசியை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பி தண்ணி ஊற்றி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வைங்க. அரிசி ஊறுற டைமில் நம்ம ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஃப்ரெஷ்ஷான புதினா ஒரு கையளவு, கொத்தமல்லி அதை விட கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க, ஒரு பச்சை மிளகா, அஞ்சு பல் பூண்டு, அஞ்சு துண்டு இஞ்சி. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், இதில் அரைக்க தேவையில்லை. இதை நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. புதினா புலாவ் தான் செய்ய போகிறோம். அதை நான் குக்கரில் தான் வைக்க போகிறேன். குக்கரில் நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கோங்க. உங்களுக்கு நெய் வேண்டாம் அப்படின்னா நெய் ஒரு ஸ்பூனும் ஆயில் ஒரு ஸ்பூனும் விட்டுக்கலாம். இல்லை ஆயில் மட்டுமே ஊற்றி கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். அஞ்சு கிராம்பு, ரெண்டு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு பிரியாணி இலை போட்டு தாளிச்சுக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு பத்து போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் இந்த புலாவ் சூப்பராக இருக்கும். குயிக்காக ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு இந்த ரைஸ் ரெடி ஆகிடும். வெங்காயம் நல்லா வதங்கினோன்னே ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்க தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த புதினா புலாவ் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இது கூட நம்ம சைட் டிஷ்ஷாக நான் உருளைக்கிழங்கு வறுவல், காலிஃப்ளவர் ஃப்ரை இதெல்லாம் வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா மேட்ச் ஆகும். தக்காளி நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த புதினா பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இந்த புதினா பேஸ்ட் நல்லா வதங்கி வரணும். ஏன்னா எல்லாமே பச்சையாக அரைச்சிருக்கோம். அதனால் நல்லா வதங்கி அந்த புதினா கொத்தமல்லியோட ஃப்ளேவர் வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. இது கூட நீங்கள் விருப்பப்பட்டால் உருளைக்கிழங்கு, கேரட், பீன்ஸ் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம், நல்லா டேஸ்டியாக இருக்கும். நான் இதில் வெஜிடபிள்ஸ் எதுவும் சேர்க்கல, பச்சை பட்டாணி மட்டும் வேக வச்சு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் பட்டாணி இருந்தால் கூட இதில் சேர்த்துக்கோங்க. பச்சை பட்டாணின்னா இதை ஊற வச்சு நல்லா வேக வச்சு சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப் பச்சை பட்டாணி இதில் நான் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்து எல்லாத்தையும் வதக்கி விட்டதுக்கப்புறம் முக்கால் கப் அரிசி எடுத்திருக்கோம். அப்போ ஒன்றரை கப் தண்ணி விடணும். தண்ணிக்கு பதிலாக நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் பால் இல்லை அப்படின்னா தண்ணி கூட ஊற்றி செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொதி வந்த உடனே நம்ம ரைஸை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஏற்கனவே டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுருக்கோம் இல்லையா ரைஸை, அதை எடுத்துகிட்டு இதில் சேர்த்துக்கலாம். தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேருங்க. ரைஸை சேர்த்துட்டு நல்லா ஒரு கலந்துட்டு அதுக்கப்புறம் குக்கரில் மூடி போட்டு ரெண்டு விசில் விடுங்க. அவ்வளோதான். ரெண்டு விசிலுக்கு அப்புறம் புதினா புலாவ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு சூப்பராக. அவ்வளோதான், குயிக்காக ஒரு டென் மினிட்ஸில் ரெடி ஆகக்கூடிய புதினா புலாவ் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தாச்சு. இந்த ரெசிப்பியை காலை நேரத்தில் குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் கட்டி கொடுக்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும், வேலையும் ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிடும், ஹெல்த்தியும் கூட. ஸ்கூல் டேஸ் மட்டும் இல்லை, நமக்கு லீவ் நாளில் கூட டக்குன்னு ஒரு சமையல் முடியணும் அப்படின்னா இதை செஞ்சுட்டு ஒரு சிக்கன் கிரேவி இல்லைனா மட்டன் கிரேவி செஞ்சுட்டு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக போகும். நான் இன்றைக்கி இந்த புதினா புலாவ் கூட உருளைக்கிழங்கு ஃப்ரையும் தயிர் பச்சடியும் செஞ்சுருக்கேன். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. உங்களை இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். Bye friends.